Welcome to Samayal Solai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான முறையில் பிரசவ மருந்து குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து நம்ம ஊற வச்சிடலாங்க. அடுத்து நம்ம இந்த சூப்பரான பிரசவ மருந்து குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதற்கு நம்ம ஒரு வாணலில் மூன்று டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லெண்ணெயில் செய்யும் பொழுது இது ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அதில் நம்ம சிறிதளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து வெந்தயம், இது ரெண்டுமே நல்லா வந்து பொரிஞ்சு வரணுங்க. அடுத்து நம்ம இதில் ஒரு கப் அளவு பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த குழம்பு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப வலிமையை தருதுங்க. அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கவும் இது உதவுதுங்க. நம்ம பூண்டு அதிகமாக சேர்த்து செய்கிறதால தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்குதுங்க. அடுத்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் நடுவில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது நீங்கள் முழுசாக போட்டாலும் ஓகே தாங்க. அடுத்து சிறிதளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம இப்போ இதில் ஒரு தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வந்து ஆப்ஷன் தாங்க, நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் நம்ம சிறிதளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் தாங்க போடுறேன். நல்லா வந்து நம்ம இதை வதக்கி விட்டுடலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து புளி கரைசல் ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை மூடிடலாங்க. குழம்பு நல்லா வந்து கொதிக்கட்டோங்க. நான் உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், குழம்பு நல்லா வந்து கொதித்து வந்துடுச்சுங்க. இந்த மாதிரியான குழம்பு வகைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா வந்து கொதிச்சிடுச்சுங்க. அடுத்து நம்ம மருந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி மருந்து வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் இதை வந்து பேக்கெட்டாக வந்து வாங்கியிருக்கேங்க. இதை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாங்க. பிரசவ சூரண பொடின்னு சொல்லிட்டு அதை விற்பாங்க. அதுவும் இல்லாமல் பொருட்களாகவும் இருக்குங்க. நீங்கள் பொருட்களாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா வந்து ம அம்மியில் வந்து அதை வந்து அரைச்சி எடுக்கணுங்க. அப்போ தான் நல்லா வந்து அது மையாக இருக்கும். இதை நீங்கள் குழந்த பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நார்மலாக வந்து வீட்டில் எல்லாருக்குமே கோல்டாக இருந்தால் கூட நீங்கள் வந்து இதை செஞ்சு கொடுக்கலாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க.
நான் இன்றைக்கி வீட்டில் வந்து எல்லாருக்குமே கோல்டுன்னு தாங்க இதை செய்கிறேன். அதனால தான் வந்து ஐம்பது கிராம் பொடி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வந்து ஒருத்தருக்கு செய்யும்பொழுது ஒரு ஸ்பூன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு கால் கப் தண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நம்ம மருந்து வந்து மிக்ஸ் பண்ண அதே பவுலில் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து குழம்புல வந்து ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம வந்து இந்த மருந்தை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஃபுல் சிம்மில் வந்து அடுப்பை வச்சுருங்க. ஒரு ஒன் மினிட் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது வந்து அடி பிடிக்காத மாதிரி கிண்டி விடுங்க. பாருங்கள், அடி எதுவும் பிடிக்கலங்க. இப்போ நம்ம மறுபடியும் மூடி போட்டுடலாங்க. இப்போ நான் மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் நடுவில் நடுவில் வந்து அதை ஓப்பன் பண்ணி அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஏன்னா வந்து அதை அடி பிடிக்குங்க, அதனால தாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கடைசியாக நம்ம இதில் கொஞ்சமாக மல்லித்தழைகளை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தமிழ் சோலை போல சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.